அக்கா, எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க விஜய் வருகைய?
நாங்க ஆர்வமா இருக்கோண்ணே தலைவரை பார்க்க.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க?
நாங்க காலைல அஞ்சு மணிக்கு வந்தோம் இங்க. அவர் ஆனா பத்தரைக்கு தான் வரேன்னு சொன்னாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
இப்ப எந்த அளவுக்கு திருச்சியில எப்படி இருக்கு?
திருச்சியில அவர் வந்தாருன்னா பிரம்மாண்டமா இருக்கும்.
இந்த கட்சி எப்படி இருக்கு? திருச்சியில ஜெயிச்சிருவாங்கன்னு தெரியுதா?
டிவிகே தான் ஃபர்ஸ்ட், விஜய் தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு எங்களுக்கு.
விஜய் தான் விஜய் தான் ஜெயிப்பாரு.
திருச்சியில ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவரு தான் ஜெயிப்பாரு.
திரு- திருச்சியில செல்வாக்கு எப்படி இருக்கு?
அவருக்கு என்ன, அவர் நல்லா ஆட்சி நடத்துவாரு. அந்த நம்பிக்கையில கொடுக்கலாம்.
அவர் தான் ஜெயிப்பாரு.
ஜெயிப்பாரு.
அவர் தான் ஜெயிப்பாரு.
ஜெயிப்பாரு.
எங்க ஃபர்ஸ்ட் ஓட்டே எங்க விஜய்க்கு தான்.
மக்களே அவர் பின்னாடி இருக்கோம். அப்புறம் என்ன நாங்க.
அக்கா, எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க விஜய் வருகைய?
விஜய் வருகையை ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங் சார். ஆக்சுவலா என்னன்னா விஜய் அண்ணா தான் எங்களுக்கு உயிர் எல்லாமே. நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய் அண்ணாவை. சோ இப்ப வந்து நேர்ல பார்க்க போறது ரொம்ப வெயிட்டிங். நைட்டே நான் வந்துட்டேன், வந்து லொகேஷன்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுட்டேன். ஆக்சுவலா நான் திருச்சி தான் இருந்தாலும் நான் நேர்ல வந்து பார்க்கணுங்கிற அந்த வே- இதுல நைட்டே வந்து லொகேஷன்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுட்டு போயிட்டோம். அதனால காலையில ஆறு மணிக்கு இங்க வந்துட்டோம். சார் வர போறது பத்து மணிக்கு தான். சோ இருந்தாலும் இப்ப வந்து இடம் பிடிச்சு வைக்கணுமே, ஆறு மணிக்கெல்லாம் வந்தாச்சு.
இந்த இந்த தருணம் எப்படி இருக்கு? அவரை பார்க்க போற தருணம் எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸா இருக்கு. பார்த்த உடனே என்ன ஆவேன்னு எனக்கு தெரியல. சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். ஹாப்பி மூமெண்டா இருக்கு ஆக்சுவலா.
திருச்சியில எப்படி இருக்கு அவங்க நிலவரம்? கட்சி வலுவா இருக்கா?
சார் ஐயோ பாக்குறேன், இதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் நேர்ல எல்லாம். இவ்ளோ பேர் அவருக்கு இவ்ளோ ஆர்வமா இருக்காங்கன்றது இப்பதான் தெரியுது. சோ என்ன மாதிரியே எல்லாரும் இருக்காங்க. சோ நிறைய பேரு சப்போர்ட் ஃபுல்லாவே விஜய் சாருக்கு தான்.
எல்லாம் ஓட்டு ஆகி ஓட்டு ஆகுமா?
கண்டிப்பா ஓட்டு ஆகும் சார், அதுக்கு டவுட்டே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தலைவர் தான் வரப்போறாரு, நம்ம அண்ணன் தான் வரப்போறாங்க.
தம்பி, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
ஆக்சுவலா நான் ஒரு தளபதி ஃபேன் தான். அவரை பார்க்க தான் இங்க வந்திருக்கேன். இவ்வளவு கும்பல்லாம் இருக்கும்லாம் எதிர்பார்க்கல. இருந்தாலும் எல்லாம் ஒரு மாதிரி வைபா கத்திட்டு தான் இருக்காங்க. அவரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தோன்னே அவரு எப்படி என்ன மாதிரி மூமெண்டா இருக்குன்னே தெரியல. அதான் அவரை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் விஜய்?
ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும். நான் அவரை அவரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை. ஆ.
இந்த தருணத்தை எப்படி பாக்குறீங்க?
இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வாரமா பாக்குறோம். திருச்சிக்கு வருவாரு அப்படிலாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் அவர் வராருன்னு சொல்ல இன்னும் நம்பவே முடியல. அவரை நாங்க எப்படி பார்க்க போறோம், நம்மளா பார்க்க போறோம், ஒரு மாதிரி இருக்கு. இன்னமுமே நம்ப முடியல, நம்ம தான் பார்க்க போறோமான்னு. வந்தாருன்னா உண்மையிலுமே சூப்பரா தான் இருக்கும்.
எந்த அளவுக்கு விஜய் எதிர்பார்த்து வர்றீங்க?
உயிரே அவர்தான். எங்க உசுறு மட்டும்தான் அவரு. அவர்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடிப்பாரு. அவர்தான் கண்டிப்பா அவர்தான் சிஎம்.
சிஎம் ஆவாரா?
கண்ணை மூடி ஓட்டு போடுவோம் நாங்கெல்லாம்.
திருச்சியில எப்படி இருக்கா அவருக்கு செல்வாக்கு?
திருச்சினா அப்பா அவரு வராருன்னாலே அப்புறம் நைட்டெல்லாம் தூக்கமே இல்லாம வர்றோம் எல்லாம்.
நல்லா எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா அவர்தான் சிஎம்.
சிஎம் ஆயிடுவாரு. சில பேர் ஆக மாட்டாரு பர்சன்டேஜ் தான்.
அதெல்லாம் அதெல்லாம் போலியானது. எதிர்கட்சிக்காரவங்க தான் சொல்றது. இவர் தான் வருவாரு.